முந்தைய எபிசோடுல சேர சோழ பாண்டியன் அனுப்பிய செய்திக்கு பாரி மறுத்ததால இவங்க மூணு பேருக்கும் பெரிய அவமானம் ஆயிருச்சு. அதனால இவங்க மூணு பேரும் மறைமுகமா ஒரு சூழ்ச்சி ஒன்று பண்றாங்க. அந்த சூழ்ச்சியிலிருந்து பாரி தப்பிச்சிருப்பானா இல்ல அந்த சூழ்ச்சிக்குள்ளேயே மாட்டிக்கிடுவானா? இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட பேரு பாரி இவங்களுக்கு வரி கட்ட மறுத்ததால இவங்க மூணு பேருக்கும் பெரிய அவமானமாகி போயிருச்சு. அதனால இவங்க மூணு பேரும் நினைச்சது ஒன்னே ஒண்ணுதான், பசியால அவனை வீழ்த்திடலாம் அப்படின்னு. அதனால இவங்க மூணு பேரும் உடனடியா ஒரு திட்டத்தை போடுறாங்க. அது என்னன்னா, பறம்பு மலைக்கு இனிமே அரிசி போகக்கூடாது, உப்பு போகக்கூடாது, ஏன் வியாபாரமே அங்க நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு திட்டத்தை போடுறாங்க. இதனால போர் இல்லை, வாள் இல்லை, ஆனா மறைமுக போரா இருக்கும் அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு உடனடியா இந்த திட்டத்தையும் அமுல்படுத்துறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பறம்பு மலைக்கு எந்த ஒரு வியாபாரமும் நடக்கல. அதனால மக்கள் பசியில வாட ஆரம்பிச்சாங்க. இந்த செய்தி பாரியோட காதுகளுக்கு போச்சு. நம்ம பசிக்கு என்ன வழி அப்படின்னு. அந்த வார்த்தை பாரிய யோசிக்க வச்சுச்சு. உடனே பாரி சொன்னா, எதிரி நம்ம பலத்தை குறைக்க நினைக்கிறான், ஆனா அவ்வளோ சீக்கிரம் நம்ம வீழ்ந்திடக்கூடாது, பறம்பு மலை இன்னும் நம்ம கூட தான் இருக்கு அப்படின்னு சொன்னான். உடனே பாரி மக்களை எல்லாரையும் கூப்பிட்டு வேட்டையாட கற்றுக் கொடுத்தான். காட்டுல கிடைக்கிற உணவை எப்படி பகிர்ந்து சாப்பிடணும்னு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தான். பறம்பு மலை இப்போ அவங்க எல்லாருக்கும் ஒரு தாய் போல மாறிடுச்சு. பறம்பு மலையில நடக்கிற செய்தியை கேட்ட இந்த மூவேந்தர்கள் அதிர்ச்சி அடைந்து போறாங்க. நாம பசியால் அவனை உடைக்கலாம்னு நினைச்சோம், ஆனா அவன் மக்களை இன்னும் வலுவாக்கிக்கிட்டே இருக்கான். அதனால இப்போ அவன் பறம்பு மலைக்கு அரசன் மட்டும் இல்லை, இந்த மூன்று பேரரசர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாவே ஆகிட்டான். இந்த தடவை பறம்பு மலையை நோக்கி இந்த மூவேந்தர்கள் போர் தொடுத்து நேரடியாக போவாங்களா, இல்லை இன்னொரு மறைமுக சூழ்ச்சி மூலயமா பாரியை வீழ்த்த போறாங்களா? அப்படி இன்னொரு சூழ்ச்சியா இருந்தா பாரி எப்படி அந்த சூழ்ச்சியை சமாளிக்க போறான்? இந்த கதையை தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.